Hi hi dears, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லைவ், ஒரு 3 மந்த்தாவது இருக்கும் இப்போ நம்ம லைவ் பண்ணி. Good evening, good evening. எதுக்காக இந்த லைவ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மார்ச் மாதம் வரைக்கும் நம்ம கிளாஸ் நடந்தது இல்லையா? ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச், அதாவது டிசம்பர் எண்ட்லேயே நம்மளுடைய ஃப்ரீ பியூட்டிஷியன் கோர்ஸ்லேயும் ஃப்ரீ மெகந்தி கோர்ஸ்லேயும் ஜாயின் பண்ணிவிட்டு கோர்ஸ் முடித்தவங்க இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து இன்றைக்கி தான் நம்ம கொரியர் பண்ண போகிறோம். ஹாய் அருள் செல்வி, ஈஸ்வரியா, ஈஸ்வரி நல்லா இருக்க. பவித்ரா, வருண்குமார், வீரகுமாரா, கண்டிப்பாக நார்மல் சாரீ டிராப்பிங் வீடியோ போட சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக போடுறேன். காயத்ரி ஹாய், ஆர்த்தி, யோகேஸ்வரி, எல்லாருக்குமே குட் ஈவினிங். அதான் நான் ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் 3 மாதம் கிளாஸ் முடித்த மெகந்தி ஆர்டிஸ்ட், மேக்கப் ஆர்டிஸ்ட், அதாவது பியூட்டிஷியன்ஸ், இவங்க 2 பேருக்குமே சர்டிஃபிகேட் வந்து இன்றைக்கி தான் நம்ம கொரியர் பண்ண போகிறோம். எல்லோரும் ஏன் லேட் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நடுவில் நான் 10 டேஸ் வந்து நான் இல்லை, ஸ்ரீலங்கா போயிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே இன்வைட் அதாவது சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மே 5ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் கிடச்சிரும் அப்படின்ற விஷயத்தையும், சமீர் சார், ஜீனத்துடைய husband, thank you so much, live கண்டுபிடிச்சி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Ma'am hair cut online class கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாகம்மா. இப்போ வந்து நிறைய என்கொயரி வந்து ஹைட்ரா ஃபேஷியலுக்கும் எஸ்தட்டிக் கோர்ஸுக்கும் என்கொயரி இருந்ததுனால ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா ஹைட்ரா ஃபேஷியல் போட்டுட்டேன் 7ஆம் தேதி. அடுத்தது 10, 11 2 நாள் எஸ்தட்டிக் கோர்ஸு, 2 நாள் நேரடி வகுப்பு, அதனால அதில் இருக்கேன். இது முடிஞ்ச அடுத்த உடனே வந்து உங்களுக்கு ஹேர் கட் கிளாஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். அதுக்குள்ளார முகூர்த்தம்லாம் கொஞ்சம் முடித்து கொஞ்சம் அது சம்பாரித்து சேவ் பண்ணி வைங்க. கிளாஸ் அட்டன் பண்ணிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா கிளாஸுமே உண்டு. காயத்ரி நல்லா இருக்கேன் காயத்ரி. இந்த 3 மந்த் கோர்ஸ் முடித்தவங்களுக்கான சான்றிதழ் கொடுக்க போகிறோம், அதுக்காக தான். சரி, உங்களுக்கு கூட ஒரு லைவ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி நம்ம கொரியர் ஆஃபீஸ்க்கு இது எல்லாமே கொடுக்க போகிறோம். இது மட்டும் கிடையாது, இது ஏன் இவ்வளோ லேட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
இந்த மாதம் மட்டும் ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்டு, இப்போ நான் ஒரு 10 ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்பிட்டேன்னா மீதி இருக்கிற ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணுவீங்க, எனக்கு இன்னும் வரல, எனக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க இல்லையா? எப்பயுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம சர்டிஃபிகேட் போடுவோம். இப்போ இதெல்லாமே வந்து கொரியருக்கு ரெடியாக இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட், இன்னைக்கு போடக்கூடிய சர்டிஃபிகேட். இது பாருங்கள், அட்ரஸோட ஃபுல்லாகவுமே உங்களுக்கு இருக்கும். எல்லாத்துலேயுமே அட்ரஸ் எழுதியிருப்போம். இதெல்லாமே அட்ரஸ் ஃபில் பண்ணி முடிச்சது. உங்களுக்கே தெரியும், சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணுறதுன்றது சாதாரண கிடையாது. உங்களுக்கு டாக்குமெண்ட்டாக அனுப்புறதா இருந்தால் கூடமே டைம் எடுக்க தான் செய்யும். ஆனால் இது ஒவ்வொருத்தவங்களோடையும் நோட்ஸ் எல்லாமே முடிச்சிருக்காங்களா, நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருக்காங்களா, கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்காங்களா, அவங்க ரெக்கார்ட் நோட்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்களா, இதெல்லாம் பார்க்குறோம். ரெண்டாவது அவங்களுடைய கொரியரை நம்ம ஃபுல்லாக அட்ரஸ் கரெக்டாக இருக்கா, பின்கோடு, ஃபோன் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிட்டு தான் நம்ம எழுதுகிறோம் இல்லையா? இது பாருங்க, இன்னும் மெகந்தி ஆர்டிஸ்ட் தனியாக, பியூட்டிஷியன் தனித்தனியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். Hi dears, good evening. Free class next எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க இல்லைம்மா. இப்போ ஏன் நீங்கள் இருக்கக்கூடிய புது நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கம்மா. வீடியோவில் வந்து நியூ நம்பர்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ, ஷார்ட் வீடியோ கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். நம்மளோட Chennai அழகியில் கிட்டத்தட்ட 5 நம்பர் இருக்குது. 5 நம்பருக்கும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி மெசேஜ் பண்ணால் உங்களை ஆட் பண்ண மாட்டாங்க. ஃப்ரீ கிளாஸ்க்குன்னு இருக்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா தான் ஆட் பண்ணுவாங்க. சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் கொரியருக்கு ரெடியாக இருக்கக்கூடியது. ஏன்னா இப்போ கொரியர் நான் வெளியே போக போது, அதுக்காக தான் உங்கள் கூட லைவ் வந்துட்டேன். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நாங்கள் அட்ரஸ்லாம் எழுதி முடிக்கிறதுக்கு. அதான் எழுதி முடிக்கலை இன்னும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நாளைக்கு அல்லது நாளன்னைக்கு இந்த 2 நாளில் இதை நம்ம போட்டுருவோம். இது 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 எல்லாமே உங்களுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் தான். நம்ம ஃப்ரீ கோர்ஸ் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ லாஸ்ட் மந்தில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து கொஞ்சம் பிளாக் ஆனதுனால புது நம்பர் மாற்றிட்டோம். மற்றபடி அந்த நம்பர் மட்டும் இருந்திருந்ததுன்னா என்னோடய ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருக்கும். பாருங்க, இது எல்லாமே மெகந்தி ஆர்டிஸ்டோடைய சர்டிஃபிகேட். இது எல்லாமே மெகந்தி ஆர்டிஸ்டோடைய சர்டிஃபிகேட் தான். கிட்டத்தட்ட மொத்தம் 750 ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம பியூட்டிஷியனும் மெகந்தி ஆர்டிஸ்ட் கோர்ஸும் நம்ம முடிச்சிருக்கோம். பியூட்டிஷியன் கோர்ஸோடைய சர்டிஃபிகேட் வந்து இப்படி இருக்கும்.
மெகந்தி ஆர்டிஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து இப்படி இருக்கும். நீங்கள் வந்து எந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன ஒரு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் கிளாஸ் முடிக்கிறீங்க. இது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக இந்த சர்டிஃபிகேட் வாங்குறது இதில் வந்து ஃப்ரீ கோர்ஸ்னோ நீங்கள் ஆன்லைன் கோர்ஸில் கற்றுக்கிட்டீங்கன்னோ இதில் இருக்காது. அதனால இந்த கோர்ஸோடைய சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான சர்டிஃபிகேட்டு. இந்த சர்டிஃபிகேட் யாருக்கு ரொம்ப வேல்யூபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல நான் இந்த சர்டிஃபிகேட் வாங்குறேன் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப வேல்யூபிள். அப்போ ரெண்டாவது வாங்குறவங்களுக்கு வேல்யூபிள் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. இந்த முத முதல்ல வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக மேல் மேலும் இன்னும் நிறைய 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 படித்து நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணி நிறைய இதே போல் நிறைய சான்றிதழ்களும் அவார்டுகளும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி இந்த சர்டிஃபிகேட்டை நாங்கள் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணுவீங்க, வின் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த சான்றிதழ் நான் உங்களுக்கு தரோம். அதனால் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இந்த சான்றிதழ் பெறப்போகிற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். மெகந்தி கிளாஸ் எடுப்பீங்களான்னு கேட்டிருக்கீங்க. மெகந்தி கிளாஸ் A1 mehndi அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய நியூ நம்பர்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட் நேம் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மெகந்தி கிளாஸில் ஜாயின் பண்ணுமா அல்லது பியூட்டிஷியன் கிளாஸில் ஜாயின் பண்ணுமா அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. மேம், நான் இப்போ உங்கள் கிளாஸில் தான் இருக்கேன். இப்போ என்ன மெகந்தி போட, மெகந்தி வந்து எப்போ போடலான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நீங்கள் மெகந்தி கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே கிளாஸ் எப்படி பார்க்கணுன்ற வீடியோ இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கிளாஸை ரன் பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? நிறைய பேருடைய நேம்ஸ் நான் சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க. மெசேஜஸ் போய்கிட்டே இருக்குது. டிப்ளமோ சர்டிஃபிகேட் எப்போ மேம் ப்ரொவைட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டிப்ளமோ சர்டிஃபிகேட்டோடைய குரூப்பில் உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்துருப்பேன். டிப்ளமோ சர்டிஃபிகேட் எங்கள் கைக்கு வர்றதுக்கே மே 5ஆம் தேதி ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டிப்ளமோ சர்டிஃபிகேட்டோட ஃபோட்டோவை தான் குரூப்பில் அனுப்ப முடியும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை நாங்கள் அனுப்ப முடியாது. ஏன்னா கிராஜுவேஷன் பண்ணிட்டு தான் அந்த சர்டிஃபிகேட் நாங்கள் தருவோம். நம்மளோட இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் 3 மந்த்துக்கு ஒன்ஸு நீங்கள் ஒவ்வொரு பேட்ச் முடித்த உடனே வாங்கிடலாம். ஆனால் டிப்ளமோ சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 100 பேர் 200 பேர் இப்படி ஜாயின் பண்ணோன்னா ஒரு ஒட்டுமொத்தமாக கிராஜுவேஷன் நடத்தி தான் நாங்கள் தர முடியும். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா 2 கிராஜுவேஷன் நடந்துச்சு. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது போன வருஷத்துக்கு 2022ல் 2 கிராஜுவேஷன் நடந்தது. 2023ல் ஒரே கிராஜுவேஷன் தான் மொத்தமாக நிறைய பேருக்கு சேர்த்து பண்ணணும். இந்த 2024ல் மேக்ஸிமம் இன்னொரு பேட்ச் டிப்ளமோ எக்ஸாமும் முடிஞ்ச உடனே கட்டாயமாக நம்ம கிராஜுவேஷன் பண்ணிடலாம். ஏன்னா 200 ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணிடுவீங்க அதுக்கப்புறம், ஓகேங்களா?
ஹலோ.
ஓகே, சரி. இப்போ நான் வந்து கிளாஸில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்குறவங்களுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஒரு ஷார்ட் வீடியோவில் நியூ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களை ஃப்ரீ கிளாஸில் ஆட் பண்ணுவாங்க. நம்மளோட அழகி காஸ்மெட்டிக்ஸ்க்கு தனியாக ஒரு நம்பர் இருக்குது, A1 மெகந்திக்கு தனியாக ஒரு நம்பர் இருக்குது, டிப்ளமோ எக்ஸாமுக்காக தனியாக நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்குலாம் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களை வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. ஃப்ரீ கோர்ஸுக்குன்னு இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கட்டாயமாக ஆட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நம்ம 2800 ஸ்டூடெண்ட் வந்து இந்த பேட்சில், அதாவது ஏப்ரல் மந்த் பேட்சில் வந்து 2800 ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதை நான் போஸ்டராகவும் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நான் போஸ்டராகவும் இன்ஸ்டாவிலையும் போட்டிருந்தேன், யூடியூப்லேயும் போட்டிருந்தேன். நம்ம ரெஸ்பெக்ட் தரல அப்படின்னா இத்தனை பேரை ஆட் பண்ணியிருக்கவே முடியாது. யாராவது ஒருத்தவங்க தவறுதலாக உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பாண்ட் தரல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் ரெஸ்பாண்ட் தரக்கூடாதுன்னெலாம் கிடையாது. உங்களோட மெசேஜை நாங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கலாம், அதனால கூட உங்கள் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்திருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் பேசும்போதும் கவனத்தோடு பேசணும் அப்படின்றத நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா உங்களுக்காக நாங்கள் வழி நடத்துறதுக்கு நாங்கள் இருக்கோம். யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் பேசணும், எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணும் அப்படின்றத மட்டும் நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறோம். இந்த ஃப்ரீ கிளாஸ் அப்படின்றது எதுக்காக, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயலாதவங்க வெளியே போய் என்னால் படிக்க முடியல அப்படின்றவங்க, நான் வீட்லேயே தான் இருக்கேன், குழந்தை இருக்காங்க, என்னால் படிக்கக்கூடிய வசதிகள் இருந்தாலும் என்னால் வெளியே போய் படிக்க முடியாது, எனக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்றவங்களுக்காகவும், எனக்கு வருமானமே கிடையாது, என்னுடைய ஃபேமிலியை நான் ரன் பண்ணணும், அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு கைத்தொழில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவும் தான் இந்த கிளாஸு. இந்த கிளாஸை நாங்கள் எடுக்கிற எல்லாருக்குமே நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்க கிடையாது. இந்த கிளாஸை முழுமையாக முடிக்கிறவங்களுக்கு தான் நாங்கள் சர்டிஃபிகேட் தரோம். அதை முழுமையாக முடிக்கிறதுக்காக நாங்கள் என்னெல்லாம் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இந்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் நாங்கள் அவங்க கிளாஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறோம். அதுக்கப்புறம் அவங்களோட ரெக்கார்ட் நோட்டை வீடியோ பார்க்குறோம். வீடியோலாம் பார்த்துட்டு இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ப்ரூஃபை நாங்கள் தனியாக எங்களுக்கு ஃபைல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரூஃப்க்கான அட்ரஸையும் எழுதி இதில் சர்டிஃபிகேட்டையும் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? இந்த பாருங்கள், பின் பண்ணியாச்சு. உங்களுக்கு இதில் தெரியும்னு நினைக்கிறேன். சர்டிஃபிகேட் இதில் இருக்குது. பேபி ஷாலினி கார்த்திக் அப்படின்றவங்க, ஈரோடு. இதுதான் முதல் சர்டிஃபிகேட்டு பேபி ஷாலினி கார்த்திக் அப்படின்றவங்களுக்கு. இது போல் எல்லாருக்குமே நிறைய பேர் இருக்காங்க. அமுதா, கோமதி முருகன் வெள்ளூர், ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா திருச்சி ஐஸ்வர்யா, ஜீவிதா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர்.
பிரபான்றவங்க இருக்காங்க திருச்சியில். கோமலா இவங்க வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம். இது போல் எல்லா சர்டிஃபிகேட்டுக்கும் நாங்கள் அட்ரஸ் எழுதுறதுக்கு தான் எங்களுக்கு லேட் ஆகிடுச்சு. எல்லாமே இன்றைக்கி நாங்கள் போஸ்ட் பண்ணிவிடுவோம். அதாவது பில் எழுதிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே பில் எழுதிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் தான் உங்கள் கூட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். பில் எழுதி முடித்த உடனே ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். இது என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மே 5ஆம் தேதிக்குள்ளார அப்ளிகேஷன் பண்ண, அதாவது இந்த சர்டிஃபிகேட்டு எல்லாமே சேர்த்து இங்கே பெண்டிங் இருக்குல்ல இந்த சர்டிஃபிகேட்டு, இதுவும் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். மே 5ஆம் தேதிக்குள்ளார உங்கள் கைக்கு எல்லாருடைய சர்டிஃபிகேட்டும் வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்குங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பில் எழுதுறது வந்து பார்த்திங்கன்னா 150 200 சர்டிஃபிகேட்டுக்கு மேலே பில் எழுத முடியாது. அந்த 150 200 ரொம்ப அதிகம். இந்த சர்டிஃபிகேட் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை ஆகிடும் இது உங்களுக்கு வர்றதுக்கே. நாளைக்கு போடுறது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் டைம் எடுக்கும். அதனால மே 5ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் வந்துடும் அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கிறோம். இது வரைக்கும் இதுக்காக காத்திருந்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். வாழ் வளமுடன் டிஎஸ். எங்களோட கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து தியரி முடிக்கணுமா நோட் முடிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தங்கம் அவங்க கேட்டிருக்கீங்க இல்லையா? ஃபஸ்ட்டு எப்பயுமே தியரியை முடிங்க. தியரி தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். தியரியை முடிங்க, பென்சில் ரெக்கார்டு முடிங்க, அதுக்கப்புறமா கோன் ரெக்கார்டு. கோன் ரெக்கார்டு எப்போ நீங்கள் எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு 2 மந்த்து ஃபுல்லாகவுமே ப்ராக்டிஸு பென்சில் ரெக்கார்டை முடிங்க. அதுக்கப்புறமா கோன் ரெக்கார்டு எடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே ஆர்வ கோளாறுல நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் கோன் ரெக்கார்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா கோன் ரெக்கார்டு வந்து அலங்கோலமாகிடும். ஏன்னா நம்ம என்ன ஐடியாவே இல்லாமல் போடணுன்ற ஆர்வத்தில் மட்டுமே நம்ம செஞ்சுருப்போம். அப்போ நீங்கள் 3வது மாதம் நீங்கள் சூப்பராக போடக்கூடிய மெகந்தி ஆர்டிஸ்டாக இருப்பீங்க. அப்போ ஐயோ நம்ம இவ்வளோ இதாக போட்டுட்டோமேன்னு வருத்தப்படுவீங்க. அது வீண் நேரம் செலவு, பண செலவு எல்லாமே வீணாயிடும். சரிங்களா? அதனால் லாஸ்ட்டாக 3வது மாதம் நீங்கள் பண்ணிக்கலாம். மேம் ப்ரூஃப் சென்ட் பண்ணாதவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிருக்கீங்க. மே 5ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு குரூப்பில் திரும்பி நாங்கள் வாய்ஸ் கொடுப்போம். அதாவது இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் உங்களுக்கு சென்ட் ஆகிடுச்சா, வராதவங்க விடுபட்டு போனவங்களை எங்களுக்கு ப்ரூஃப் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வாய்ஸ் கொடுப்போம். அந்த டைமில் அதாவது வராதவங்களாம் ப்ரூஃப் அனுப்புங்கன்னு சொல்லி நாங்கள் மெசேஜ் கொடுப்போம் இல்லையா? அந்த டைமில் உங்களுடைய ப்ரூஃப் அனுப்புங்க. சரியா? Good evening, good evening dears, எல்லாருக்கும் குட் ஈவினிங்.
இப்போ ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் கிளாஸ் வந்து யூடியூப்பில் தான் போக போகுது. உங்களை வழி நடத்துறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம், சரிங்களா? குருஜி, நான் 16 பேட்சில் இருக்கேன், பட்டு ரெக்கார்ட் சென்ட் பண்ணலை. நான் எப்போ சென்ட் பண்ணணும்? நீங்கள் சென்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரூஃப்க்கான உங்களோட சர்டிஃபிகேட்டும் வந்துடும். நீங்கள் மே 5ஆம் தேதிக்கு மேலே சென்ட் பண்ணலாம். கோன் வந்து எப்படி சேஃபாக எடுத்து வைக்கிறது கோன் போட்டு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோ இருக்கு டியர். அந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். கோன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூன்னு சொல்லிட்டு கடையில் கிடைக்கும். அந்த ஃபேப்ரிக் க்ளூ வாங்கி அது மேலே சீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செல்லோட்டோ போட்ட தேவையில்லை. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக கிளாஸ் சொல்லி தரீங்க. Thank you so much Vasanthi. ஆமாம்மா, 3 மந்த் ராஜா ரோஹிணி அப்படி கேட்டிருக்கீங்க. 3 மந்த் கோர்ஸ் முடிஞ்சால் சர்டிஃபிகேட் தருவீங்களான்னு. கண்டிப்பாக 3 மந்த் கோர்ஸ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு சர்டிஃபிகேட் உண்டு. ஆனால் நீங்கள் எங்கள் குழுவில் இருந்தால் மட்டும்தான் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். மேம், இன்ஸ்டாகிராம்லேயும் கமெண்ட் போடணுமா அப்படின்னு கேட்டிருக்கேன். இல்லை டியர், நீங்கள் வந்து மேக்ஸிமம் கிளாஸ் வந்து யூடியூப்பில் தான் நான் சொல்லியிருக்கேன். இன்ஸ்டாகிராமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எதுக்கான சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. இன்ஸ்டாகிராமில் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணும்போது என்னுடைய ஐடியில் இருக்கிறவங்க நீங்கள் யாருன்னு பார்த்து உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே கமெண்ட் பண்ணுற இடத்துல நீங்கள் இருங்க. ஒரு கிளாப் பண்ணுற இடத்துலையோ இல்லை ஒரு ஹார்ட் சிம்பிள் வைக்கிற இடத்துலையாவது நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் யாருன்னு தேடுவாங்க. அப்போ உங்களையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய உங்களுடைய ஐடி அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது எனக்கு தான் கமெண்ட் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் யாருக்காக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு நபர்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Deepika, you look so cute அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. நான் ரொம்ப இழைச்சி போயிட்டு ஃபேஸ்லாம் ரொம்ப டல்லாக இருக்கேன். இருந்தாலும் இந்த முகத்தையும் பார்த்து க்யூட்டுன்னு சொல்லியிருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம். ஆமாம், ஃபஸ்ட்டு தரணி, நீங்கள் ஃபஸ்ட்டு பென்சில் ரெக்கார்டு தான் எடுக்கணும். சசி, ஆமாம், இதை எடுத்துகிட்டு போயிடுங்கம்மா. அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
வர சொல்லு. அவர் பில்லு அங்கே தான் தருவாங்க. அங்கே தான் தருவார். நாளைக்கு தான் தருவார்.
இது எழுதணும், எழுதுறதுக்கே லேட் ஆகிடும். எடுத்துகிட்டு போங்க. மேம், ரெக்கார்டு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. ரெக்கார்டு பற்றின வீடியோ வந்து சென்னை அழகிலையும் போட்டிருப்போம், A1 மெகந்திலையும் போட்டிருப்போம், சரிங்களா? இந்த ரெண்டு யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். மெகந்தி ஃபுல்லாகவுமே A1 மெகந்தியில் வரும். Chennai azhagi Azhagu kalai beautician course ஃபுல்லாகவுமே வரும். இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. உங்களுக்கு நான் வேணால் லிங்க் வேணால் குரூப்பில் அனுப்புகிறேன்.
டிப்ளமோ கோர்ஸுக்கு 3 மந்த்ஸ் சர்டிஃபிகேட் தர மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்களா நீங்கள்? டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்களுக்கும் 3 மந்த் கோர்ஸ் சர்டிஃபிகேட் உண்டு. உங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் எழுதுவோம். அதாவது ஃப்ரீ கோர்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நாங்கள் எழுதுவோம். ஏன்னா இப்போ தான் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க. முடித்த உடனே அந்த சர்டிஃபிகேட்டுக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சர்டிஃபிகேட்டும் வந்த உடனே உங்களுக்கு இதை வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். அந்த சர்டிஃபிகேட் மட்டும் எங்ககிட்ட தான் இருக்கும். அதாவது டிப்ளமோ சர்டிஃபிகேட் எங்ககிட்ட இருக்கும், ஃப்ரீ கோர்ஸ் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு அனுப்பிடுவோம். அருள் செல்வி, டிப்ளமோ எப்போமான்னு கேட்டிருக்கீங்க. டிப்ளமோ ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் டிப்ளமோ நடக்கும். இப்போ தான் மார்ச்சில் தான் டிப்ளமோ முடிஞ்சது. ஏப்ரல், மே, ஜூன். அப்போ ஜூன் மாதம் எண்டு வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். ஜூலை மாதம் ஃபஸ்ட்டில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். பிரதீக்ஷா பிரியா, நல்லா இருக்கேன் பிரியா. டிப்ளமோ கோர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, ஃப்ரீ கோர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, எங்களோட கோர்ஸ் ரெண்டுமே ஒன்று தான். உங்களுக்கு நோட்ஸும் ஒன்று தான். ஆனால் நீங்கள் ஃப்ரீ கோர்ஸுக்கு ரஃப் நோட்டில் எழுதிக்கலாம். டிப்ளமோ கோர்ஸுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்பைரல் ரெக்கார்டில் தான் நீங்கள் எழுதணும். அப்போ தான் அது நீட் லுக்காக இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதுக்கு மார்க்கும் இருக்குது. 20% மார்க் இருக்குது. 20 மார்க் இல்லை, 20%. காயத்ரி, ஹாய் குருஜி, உங்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது ஒரு சின்ன கதை படித்தேன். அந்த கதையை வந்து நான் என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் போட்டு உங்களுக்கு குரூப்லேயுமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது என்னென்னா, விமர்சனங்களுக்கு ஆளாகாதவங்க யாருமே இல்லை அப்படின்றது தான் அந்த கதை. அந்த கதை நம்ம வாட்ஸ்அப் குழு எல்லா குழுவிலையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அதை படிங்க. அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த கதையை நான் தனியாக ஒரு வீடியோவாக கூட உங்களுக்கு நான் போடுறேன். அக்கா, ஃபவுண்டேஷன் பேஸ் போட்டால் திட்டு திட்ட ஆகுது ஏன் அக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. ஃபவுண்டேஷன் பேஸ் போட்டால் திட்டு திட்ட ஆகுதுன்னா நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணீங்க? மேக்ஸிமம் க்ரைலான் எடுத்துக்கோங்க. க்ரைலான் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு பேலட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 40 பேருக்காவது நீங்கள் மேக்கப் போட முடியும். ஃபவுண்டேஷன் மாதிரி இருக்கலாம். அதில் ஏதாவது ஒன்று காலி ஆயிடுச்சுன்னா அது மட்டும் தனியாக கூட நீங்கள் வாங்கிக்க முடியும். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்றதுனால க்ரைலான் வாங்கிக்கோங்க. ஸ்கின்னுக்கும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? க்ரைலான், ஃபேரவர் 52, PSC இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அதே சமயம் நல்லா ஒரு ஃபேஸ்க்கு வந்து ஃபினிஷிங்காகவும் இருக்கும். Hello ma'am, first basic beautician record write பண்ணணுமா அட்வான்ஸ் பண்ணணுமான்னு கேட்டிருக்கீங்க. நீங்களே ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். பேசிக் பண்ணணுமா அட்வான்ஸ் பண்ணணுமா? பேசிக் முடிச்சுட்டு தானே அட்வான்ஸ் பண்ணணும்.
அக்கா நெயில் ஆர்ட் கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மெகந்தி ஆர்டிஸ்ட், உங்களோட மெகந்தி ஆர்டிஸ்ட் டீச்சர் தான் துர்கா தான் நெயில் ஆர்டிஸ்ட்டும். அவங்களுக்கு இப்போ காலேஜில் எக்ஸாம் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு நிறைய அப்படி இருந்தும் அந்த எக்ஸாம்க்கு இடையிலையும் உங்களுக்கு மெகந்தி கிளாஸஸ்லாம் அவங்க போட்டு எனக்கு அனுப்பிட்டு தான் இருக்காங்க. வாய்ஸ் நோட்டு நான் கொடுத்துட்ருக்கேன். மெஹந்தி அவங்க போடுவாங்க, நானும் போடுவேன், அவங்களும் போடுவாங்க. இருந்தாலும் அவங்க வாய்ஸ் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க, நான் தான் வாய்ஸ் கொடுப்பேன். கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் பேட்சில் வந்து நெயில் ஆர்ட்டும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரதுக்கு பிளான் பண்ணுறோம். 1 இயர் கிளாஸ் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. 1 இயர் கிளாஸை பொறுத்த வரைக்கும் பேசிக் அட்வான்ஸ் ஃபுல்லாமே வரும். Skin care, hair care, mehndi, makeup, flower making, saree draping இது எல்லாமே வரும். இதே தான் நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கிற கோர்ஸும் 1 இயர் கோர்ஸ் தான். ஆனால் சர்டிஃபிகேட் தான் நாங்கள் 3 மந்த் கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட்டை நாங்கள் தரோம். ஏன் அப்படின்னா எங்களுக்கான குவாலிட்டி ஃப்ரீ கோர்ஸை வந்து நாங்கள் 3 மந்த் கோர்ஸ் சர்டிஃபிகேட் தான் தர முடியும். 1 இயர் கோர்ஸுக்கு தர முடியாது. அதுக்கு நீங்கள் டிப்ளமோ எக்ஸாம் எழுதினா மட்டும்தான் 1 இயர் கோர்ஸ்க்கான சான்றிதழ் நாங்கள் தர முடியும். சரிங்களா மேம்? இது மெகந்தி கிளாஸ் இல்லை பியூட்டிஷியனா மேம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மெகந்தி பியூட்டிஷியன் ரெண்டுத்துக்குமே இந்த இது லைவ் கொடுத்துட்ருக்கோம். இந்த லைவ்ல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட்டு, இது மெகந்தி சர்டிஃபிகேட்டு, ரெண்டு பேருக்குமே அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இது வந்து மெகந்தி சர்டிஃபிகேட், இது பியூட்டிஷியன் சர்டிஃபிகேட். இது ரெண்டுத்துக்குமே அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம சென்னை அழகியில் லைவ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? சென்னை அழகின்றது தான் இன்ஸ்டியூட்டோடைய நேமும் அகாடமியோடைய நேமும் கூட. இதில் தான் நாங்கள் பொதுவாக ஆன்சர் பண்ண முடியும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்களும் சென்னை அழகி தான். A1 mehndi அப்படின்னு இருக்கிற சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எங்களோட ஸ்டூடெண்ட்டாக மாறிடுவீங்க. நீங்கள் சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கலாம். ஹாய் மேம், நான் தீபா, ஸ்ரீலங்காவிலேருந்து. நான் இன்னும் ரெக்கார்ட் நோட் முடிக்கலை, நான் 16 பேட்சில் இருக்கேன். மிஸ் நாங்கள் எப்போ அனுப்பணும்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் அனுப்புகிறதும் மே 6ஆம் தேதிக்கு மேலே அனுப்புங்க. அதாவது மே 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒர்க் இருக்குது இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கும் சர்டிஃபிகேட் உண்டு. உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்டாக தான் அனுப்ப முடியும். இது போல் உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்ப முடியாது. ராஜபாண்டி, மெகந்தி தயாரிக்கும் முறை சொல்லுங்கள் மேம். மெகந்தி தயாரிக்கும் முறையும் உங்களுக்கு லைவ்லேயும் சொல்லியிருக்கோம், வீடியோலையும் போட்டிருக்கோம் டியர். A1 மெகந்தியோடைய சேனல் போய் பாருங்கள். சென்னை அழகி சேனல்லையும் மெகந்திக்கான டுடோரியல் இருக்குது, பார்க்கலாம். Ramya ma'am, love you so much ma'am. ரெக்கார்டும் கண்டிப்பாக சென்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் பியூட்டிஷியனுக்கான ரெக்கார்ட் சென்ட் பண்ணிங்கன்னா பியூட்டிஷியனுக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். மெகந்திக்கான ரெக்கார்ட் சென்ட் பண்ணிங்கன்னா மெகந்திக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் என்ன முடிக்கிறீங்களோ அது. ப்ரூஃப் அனுப்புறதை பற்றிலாம் நியூ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் ஜூலை மாதம் தான். அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க டியர்.
ஓகே இந்துமதி, நீங்கள் டீச் பண்ணுறது நிறைய கற்றுக்கிட்டோம் சிஸ், குட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. Love you sis, thank you, thank you so much dear. ஒவ்வொருத்தவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் தான் டீச்சராக மாறுறது. நீங்கள் கூட டீச்சராக மாறலாம். நீங்களும் டீச்சராக மாறணும்னா நிறைய ஸ்கில், அதாவது நிறைய படிங்க, நிறைய தேடுங்க, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் டீச்சர் ஆக முடியும். தியரி எப்படி எழுதணும் அப்படின்னா, தியரி உங்களுக்கு ரெக்கார்ட் நோட்டு கொடுத்துருக்கோம், அதை பார்த்து நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கே புரிகிற மாதிரியும் எழுதிக்கலாம். மேம் ஒரு டவுட்டு, ஹேர் கலரிங் பண்ணும்போது ஹேர் வாஷ் பண்ணிட்டேன், ஹேர் கலர் பண்ணுமா மேம் அப்படின்னு கேட்டிருக்கேன். அதாவது ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் ஹேர் கலர் பண்ணணுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் ஹேர் கலர் பண்ணணும். இல்லைன்னா என்ன பிசு பிசுப்பில் உங்களுக்கு ஹேர் வந்து கலர் ஒட்டாது. சித்ரா ஃப்ரம் பெங்களூர், ப்ரூஃப் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்களா? சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேட்சில் இந்த சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு வந்துடும். சரியா? இப்போ இந்த சர்டிஃபிகேட்லாம் பாதி இப்போ இன்றைக்கி வந்து எத்தனை பில் எழுதுறாங்கன்னு தெரியல. பில் எழுதணுன்னா உங்களுக்கு குரூப்பில் அனுப்பிடுவோம். இவங்களுக்கு எல்லாருக்குமே மே 5ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு வந்துடும். Okay dears, thank you so much. இதை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த லைவ் வந்திருந்தோம். ஹேர் ட்ரீட்மெண்ட் என்ன வரும் மேம்னு கேட்டிருக்கீங்க. என்னது மேம்? பேசிக் பியூட்டிஷியன் கிளாஸில், பேசிக் பியூட்டிஷியன் கிளாஸில் ஹேர் ட்ரீட்மெண்ட் என்ன வரும்னா ஹேர் கலரிங், அதாவது ஹென்னா பேக் போடுறீங்களா, black henna, maroon henna, oil massage, oil preparation, இது எல்லாமே ஹேர் ட்ரீட்மெண்ட் கிளாஸில் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? 2 பேருக்கு நான் ஐப்ரோ பண்ணேன் அபிராமி சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர், வாழ் வளமுடன் டியர். சூப்பராக தான் பண்ணுவீங்க நீங்கள். ஜூன் மந்த் ரெக்கார்ட் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க.